விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது விருச்சிகத்திலே தான் இணையிறாங்க. ஆக உங்க சுயஸ்தானத்துல இணையிறாங்க. இப்போ உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் தான் ராசி அதிபன். உங்களுக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சமமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, சுக்கிரன் உங்களுக்கு 7 மற்றும் 12க்கு அதிபன். கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஆயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா 1 மற்றும் 6க்கு அதிபன். உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவங்க ரெண்டு பேரும் சுயஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப என்னென்ன மாதிரி பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. பிருகுமங்கல யோகம் கவர் ஆகிறதுனால என்ன ஆகும்? கேந்திரத்துல ஒண்ணுல இருக்காங்க இல்லைங்களா? திடீர் தனப்பிராப்தி, திடீர் அதிர்ஷ்டம், நல்ல வசதி வாய்ப்பு, மேன்மை, முன்னேற்றம், சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கும். கொஞ்சம் வந்து பாருங்க, லாவிஷான விஷயங்கள். நம்ம வந்து ஒரு திருமணம் பண்றோம் அப்படின்னா நல்லா வந்து நல்ல காசு செலவு பண்ணி நல்ல ஒரு கௌரவமா பந்தாவா பண்ணி அனுப்புவீங்க. வீடு வாங்குறீங்கன்னா ஒரு லக்ஸரியஸான வீடு வாங்குவீங்க. கார் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு லக்ஸரி கார் வாங்குவீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ங்க. அதுக்கும் மேல என்னோட ஆளுமையும் என்னோட திறமையும் என்னோட புத்திசாலித்தனமும் பயங்கரமா பிரதிபலிக்குது. அதனால நான் நிறைய விஷயத்த சாதிச்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றது இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, தங்களை அழகா காமிக்கணும் அப்படின்ற ஆர்வம் மேலோங்கும். ஏன்னா சுயஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கான் இல்லைங்களா? சுக்கிரனுக்கே வந்து பாருங்க தன்னை அழகாக்கிக்கணும். நான் வந்து அதே கண்ணு அதே முக்கு அதே வாய் அதே ஆள் தான். ஆனா என்னை இன்னும் கொஞ்சம் நான் பிளசன்ட் பர்சனாலிட்டியா மாத்திக்கினேன். உதாரணத்துக்கு நீங்க விருச்சிக ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நீங்க எப்பயுமே சாதா குர்த்தா போடுவீங்க, ஒரு பேண்ட் போடுவீங்க, ஒரு ஷால் போடுவீங்க, ஒரு சிம்பிளா இருப்பீங்க அப்படின்னு. இந்த காலகட்டம் என்ன தோணும்னா, அடடா நான் வந்து சிஏ படிக்கிறேன், என் கூட படிக்கிற பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க, பக்கவா இருக்காங்க இல்லையா, அதனால நான் என்ன பண்றேன், நல்ல ஜீன் போடுறேன், அதுக்கும் மேல நல்ல டிஷர்ட் போடுறேன், நல்ல ஹேர் கட்டு, கலரிங், என்ன ரொம்ப வெஸ்டர்னைஸ்டா மாத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்ன ஒருத்தவங்க பார்த்தா ஒரு செகண்ட் திரும்பி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி என்னோட அவுட்லுக் இருக்கணும்.